வணக்கம், நான் சைதை மீனா பேசுகிறேன். என்னன்னா, உணவே மருந்து ஆன்னு சொல்லிட்டு இருந்தது ஒரு காலம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மருந்தே உணவு ஆன்னு இருக்கிறாங்க. நானே இருக்கிறேன் அப்படிதான். தட்டு நிறைய மாத்திரை. இங்கே ஆரம்பிச்சு கால் பாதம் வரைக்கும் இப்போ பிரச்சனை. என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு 2 மாதம் நான் வந்து ரொம்ப அப்படியே படுத்த படுக்கையாக இருந்தேன். கொஞ்சம் ஒரு அரைகுறையாக சமையல் பண்ணி வச்சுன்னு இருந்தேன். அப்போ நின்று வெங்காயம் வதக்கிறதுக்கு கூட என்னால் நிற்க முடியல. அப்பால வந்து உட்காந்துருவேன். அப்புறம் பார்த்தாக்கா அது அப்படியே தீஞ்சு போயிடும். அதோட ஒரு 2 மாதம் படுத்துட்டேன். அப்படியே படுத்த படுக்கையாக சாதம் மட்டும் வெடிச்சிட்டு இருந்துடுறது. என் பையன் ஹோட்டலில் குழம்பு வாங்கின்னு வந்து சாப்பிடுவோம். வாய்க்கே விளங்காத என்ன பண்ணுறீங்க? அப்போலைக்கா வந்து ஒரு குழம்பு சாம்பார் இல்லைன்னா வத்த குழம்பு எதுனா வாங்கின்னு வந்து வீட்டில் ஒரு அப்பளம் இல்லைன்னா முட்டை இந்த மாதிரி எதுனாலும் செய்து சாப்பிட்டுன்னு இருந்தது. அப்போல்லாம் நான் கூட எழுந்திரிச்சு சாப்பிடுவேன். ஆனால் சாப்பிடுவேன். ஆனால் என்னன்னு ஆள் அப்படியே மெலிஞ்சினே போட்டேன். 75 கிலோ இருந்தேன், 60 கிலோ ஆயிட்டேன். எனக்கு வந்து வெயிட்டு குறைஞ்சா நல்லது தான் இருந்தது. ஆனால் என்ன, நம்மளா வெயிட்டை குறைக்கிறது நல்லது, கூடாத வச்சுக்கிறது நல்லது. அது உடம்புக்கு உள்ள எதுனா இருந்து அதனால அது வெயிட் குறைஞ்சாக்க நம்ம அதை பார்க்கணும். நான் வந்து இந்த 2 மாதம் அப்படி இருக்க சொல்ல ஆஸ்பத்திரி போனால் அது வந்து டிப்ரெஷன், அந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்றாங்களா, எனக்கு இருந்தது எம்மா காலத்தில், அந்த சின்ன வயசுலேருந்தே எனக்கு டிப்ரெஷன் தான். எனக்கு அதனால இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மன அழுத்தம் அதுக்கெல்லாம் மாத்திரை கொடுத்தாங்க. அப்போல்லாம் வீட்டுக்கு வந்தேன். அதெல்லாம் மாத்திரை வந்து 2 வருஷம் 3 வருஷம் சாப்பிட்டேன். கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. மறுபடியும் திடீர்னு தலை தூக்குச்சு, என்னன்னே தெரில. மறுபடியும் 2 மாதம் படுத்துட்டேன். படுத்தாக்கா மன அழுத்தத்துக்கு கொஞ்சம் தெளிவாக இருந்ததுனால நானே போய் மாத்திரை வாங்கின்னு வந்துடுவேன். ரொம்ப தூரம் பஸ்ஸில் போயிட்டு ஒரு நாள் ஆகிடும். அப்புறம் அப்போல்லாம் ஒரு தரம் எனக்கு ரொம்ப முடியல, லோ ப்ரெஷராக வேறு ஆயிடுச்சு. என் பையனாண்ட சொன்னாம்மா, அப்பா எனக்கு வந்து இது பண்ணவே முடியல, ட்ராவல் பண்ணவே முடியலப்பா, என் கூட வா நீனு, எனக்கு பயமாக இருக்குது, நான் எங்கன்னா மயங்கி மயக்கமாக போட்டு விழுந்துடுவோன்னு சொல்லிட்டு நான் வந்து என் பையனாண்ட சொல்லி இட்டுன்னு போனேன். அது வந்து தான் ஏதோ அன்னைக்கு கடவுள் புண்ணியம்னு நினைக்கிறேன். நான் போன உடனே இன்னத்துக்கு இன்னும் டயர்டாகவே இருக்குது, டயர்டாக ஆயிடுச்சு எனக்கு. இன்னும் என்னத்துக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. அதில் பார்த்தாக்கா தான் தெரியுது, இந்த வெள்ளை இந்த அணுன்னு சொல்கிறாங்களா, எதிர்ப்பு சக்தி குறைக்கிறது, நோயெல்லாம் தாம்ப வத்தலை பாக்கு வச்சு இட்டுக்குன்னு வர்றது நம்ம உடம்புக்கு. அந்த அணு தான் நம்ம எனக்கு வந்து 2 லட்சத்துக்கு மேலே இருந்தது. அது போக என்னன்னா ஒரு நாளைக்கு 10,000 எகுறுது, அது டெவலப் ஆகுது. அப்போல்லாம் என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு வந்து என்னைய வெளியே தட்டி விட்டாங்க. விட்டு என் பையனாண்ட அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது, கேன்சர் இருக்குது, இந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொன்னவே நாங்கள் ஓடியாந்துட்டோம். நம்மளுக்கு தகுதிக்கு அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே திருநெல்வேலியில் வந்து எங்கள் ஜிஹெச்சில் பார்த்தோம். அங்கே போய் பார்த்தா அதுவும் உடனே உடனே மலை மலைன்னு வேலை நடந்தது. நல்லா சீக்கிரமே பண்ணாங்க. எல்லாம் பண்ணிட்டு எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க, நாங்கள் நல்லா தரவு அந்த அந்த இதெல்லாம் வெளியே அனுப்பணும், ரிசல்ட்டுக்கு வர நாளாகும், வந்த உடனேக்கா உங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுவோம் வாங்கன்னாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணாங்க, போனோம். அட்மிஷன் போட்டுருங்கன்ட்டாங்க. அட்மிஷன் போட்டாச்சு. அப்பால அந்த இந்த அணுவெல்லாம் அந்த எதிர்ப்பு சக்தியை குறைக்குது இல்லை, அந்த அணுவெல்லாம் குறைக்கிறதுக்கு மாத்திரமா போட்டாங்க. ஒரு 3 நாள், நான் ஒரு வாரம் இருக்கும். அப்படியே டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10,000 20,000 அந்த மாதிரி குறைஞ்சது. குறைஞ்சிட்டு 12,000க்கு வந்துடுச்சு. வந்த உடனே அப்புறம் கீமோ மாத்திரை கொடுக்க ஆரம்பித்தாங்க. நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் யாராக இருந்தாலும் எல்லோரும் நல்லா இருக்கணும். ஆனால் இப்போ வந்து இத்தனை பேர்ல இருந்து இத்தனை பேருக்கு இல்லாததே இல்லை. ஆனால் வந்து கொஞ்ச நாள் சாதாரண உடம்பு சரியில்லாத மாதிரி ஒரு இடத்துல பார்த்துட்டு அங்கே உடனே சரியாகலன்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது, இன்னொரு இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரி நீங்கள் நேரம் கடத்துனீங்கனாக்கா நல்லதில்லை. அதனால் ஒரே இடத்துல அது சரியான இடமா அப்படின்னு பார்த்து கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ உங்களால் முடிஞ்சது பார்க்கணும். அவங்க டாக்டருங்க சொல்கிற மாதிரி போகணும், அவங்க கொடுக்குறத ஒழுங்காக சாப்பிடணும், மாத்திரை இதை எடுத்துக்கணும், ட்ரீட்மெண்ட்டு.
எனக்கு வந்து மாத்திரை அதை மட்டும்தான் கொடுத்தாங்க, வேற இல்லை. இப்போ வந்து பெரும்பாலும் வேறு வழி இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, இல்லைன்னா அந்த ஆப்ரேஷன் வந்து இப்போ கம்மி தான், என்ன பரவிடுது. ஆப்ரேஷன் பண்ணி உங்களுக்கு வலி குறைஞ்சி இதெல்லாம் ஆனவுடனே நிறைய பேர் அப்படியே வீட்டில் சரியாயிடுச்சுன்னு இருந்துடுறாங்க. என்னவோ ஒரு சாதாரண கண்ணில் தூசி விழுந்த மாதிரி, மணல் மண் விழுந்த மாதிரி இருந்துடுறாங்க. அது தப்பு. அது வந்து கிருமி வந்து அப்படியே தவளை இருந்தாலும் அப்படியே பெருகி மழை மழை மழைன்னு எல்லா உறுப்பையும் இதாக்கி இதே எடுத்துரும், நம் முச்சிரும். அதனால ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ காலம் எடுக்கணுமோ அவ்வளோ காலம் எடுக்கணும். 10 வருஷம் 15 வருஷம் வந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. நான் காப்பீடு இதில் தான் நான் மாத்திரை வாங்கின்னு இருக்கிறேன். நல்லா பார்க்குறாங்க, தங்க மாதிரி பார்க்குறாங்க, தங்கம் மாதிரி பார்க்குறாங்க. இதில் ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து உணவே மருந்துன்னு இருந்தாங்க. சின்ன சின்ன ஒரு கிராமம்னாக்கா காத்தால எழுந்திரிச்சு நீராகாரம் குடிப்பாங்க, நீஸ் தண்ணி குடிப்பாங்க. அதுதான் நைட்டு வெறும் வயிறு அந்த நீஸ் தண்ணி வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அப்பால தான் அந்த காப்பி குடிக்கிற பழக்கம்லாம் வந்தது, காப்பி டீ குடிக்கிற பழக்கம்லாம் வந்தது. அப்புறம் காடு கழனிக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாம் கஞ்சி எடுத்துன்னு போவாங்க. நல்லா வெயிலுக்கு குளு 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 குளுன்னு. அதுக்கு வெங்காயம் தொட்டுப்பாங்க, பச்சை மிளகாய் தொட்டுப்பாங்க. இந்த சாப்பாட்டுல சேலஞ்சு பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிரியாணிக்கெல்லாம் பச்சை மிளகாயை கடிக்கிறவங்கள பார்த்தாலும் எனக்கு பக பகன்னு வயிறு எரியுது. எனக்கு 20 25 வயசுலேயே அல்சர் ஃபார்ம் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா மாண்ட கோச்சுன்னு நான் நைட்டு சாப்பிடாத படுத்துருவேன். அப்போல்லாம் கல்யாணம் ஆன போகிற பார்த்தீங்கன்னாக்கா வேலை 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 ஏதோ மலை நவுத்துற மாதிரி அந்த என்ன துலக்கிறது, கழுவுறது, முழுவுறது இவ்வளோ தான். அதுக்கே சாப்பிடாத வேலை பார்த்துட்டு லேட்டாக சாப்பிட்டாக்கா வயிறு எரியும், இது நெஞ்சு எரியும், அவ்வளோ பிரச்சனை. அதனால நான் டயத்துக்கு சாப்பிட்றணும். என்னாட்டம் மனசில் எதனா வேதனை இல்லாதவங்க இருக்க மாட்டாங்க. அதை போட்டு குழப்பி நான் அதே நினச்சின்னு இருக்க மாட்டேன். நான் இம்மா பேசுகிறதுக்கு காரணமே எனக்கு துணைக்கு ஆள் இல்லை. நான் வீட்டில் தனியாக இருக்க சொல்ல எதனா அசை போட்டு தான் இதுவே வந்துடுச்சு. ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு டிப்ரெஷன், மன அழுத்தம்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அப்பால இதுக்கு ஏன் இவ்வளோ டயர்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து ரத்த பிளட் எடுத்து பார்த்து தான் இப்போ கீமோ மாத்திரெல்லாம் எடுத்துன்னு இருக்கிறேன். இது கேன்சருக்கு.
இதெல்லாம் சைக்காலஜிக்கு. இது வந்து இதுவும் சைக்காலஜி தான். இது வந்து அது சைக்காலஜி. இது கண்ணுக்கு. அப்பால தைராய்டு இந்த இருக்கு, பாட்டில் கீழே விழுந்துடுச்சு. தைராய்டு இதெல்லாம் போக இந்த ட்ரீட்மெண்ட்டில் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பிரச்சனை வரும் கீமோவில். அது என்ன பண்ணுறது, எனக்கு வந்து இந்த வீட்டில் ஆள் இல்லாததால் அத்தை நினச்சி குழம்பி குழம்பியே மேலே மேலே இழுத்து வச்சுனே இருப்பேன் நான். என்ன பண்ணுறது, எனக்கு இங்கே ஆரம்பித்து பாதம் வரைக்கும் பிரச்சனை இருக்குது. முழங்கால் வலி இல்லாதவங்க இல்லை, ஆனால் அது பாதம் வரைக்கும் எனக்கு அவ்வளோ இது. நேற்று போய் முழங்கால்லேருந்து கால் எல்லாமே இது எக்ஸ்ரே எடுத்துட்டு, அம்மா ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் இந்த மருந்தோட இதுதான், ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. எல்லாமே இசிஜி லொட்டு லொசுக்கு எல்லாம் எடுக்காத டெஸ்ட் இல்லை. நான் மாத்திரை சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். ஆண்டவன் புண்ணியத்தில் உங்களாண்ட இனிமேல் டெய்லி பேசலான்னு பார்க்குறேன். அந்த காலத்தில் வந்து அதான் அந்த வயலுக்கு போகிறவங்க மத்தியானம் வர சொல்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த வயலோரத்தில் கிடக்குற அந்த கீரைங்களெல்லாம் பறிச்சுன்னு வந்து துடுப்பு கீரை அது இதுன்னு இன்னொரு பல கீரை போட்டு கடத்த அவ்வளோ டேஸ்டாக இருக்குமா. அதனால தான் அவங்களுக்கு வந்து வேலை பார்க்குறது அந்த வீரியம் தெம்பு, காத்தால விடிங்கால எழுந்திருக்கிற ஒரு இது. தூக்க மாத்திரை போட்டு கூட இப்போ காத்தால தான் எனக்கு தூக்கம் வருது. நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது, மாட்டேங்குது. அப்படி இருக்கிறோம். அவங்க வெடிங்காத்தால எழுந்திரிச்சு சாயந்தரம் ஆனால் 7 மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தது உலகம். இப்போ அப்படியே மாறிடுச்சு. சரி, நான் வந்து டெய்லி உங்களை பார்க்கலான்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் எனக்கு வந்து மனசு கொஞ்சம் தெம்பாகி என்னோட உடம்பு கொஞ்சம் சீக்கிரமாக நான் நல்லா வர்றதுக்கு ஒரு கருவியாக நீங்கள் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ சாப்பாடு வந்து இப்போல்லாம் ஒரு 8 மாதமாக ஹோட்டல் சாப்பாடு தான் எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கவே இல்லை, சாப்பிடவே இல்லை, இஷ்டம் இல்லை. சாப்பாடு அப்படி சொல்லக்கூடாது, அருவருப்பாக இருந்தது எனக்கு. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியலட்சுமி ஆட்டம் வீட்டில் சமையல் பண்ணி இப்போ கொடுக்குறாங்க நிறைய நிறைய பேர். அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து வீட்டில் வாங்கி சாப்பிட்றோம், சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டில் சமைக்கிற மாதிரி அது பார்க்கும்போதே நம்ம வந்து சுத்தமாக அவங்க செய்கிறாங்கன்னு நல்லா தெரியுது.
ஒரு கூட்டு, ஒரு பொரியல். கண்ணா பின்னான்னு கொடுக்க மாட்டாங்க நிறையெல்லாம். டெய்லி ஒரே பதார்த்தம்லாம் கிடையாது. வாரத்துக்கு 2 நாள் எப்படின்னா கீரை கொடுத்துருவாங்க. நல்லா கடைஞ்ச கீரை சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. நம்மளுக்கு வந்து அது வந்து பார்க்க நம்ம செய்த மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு குழம்பு, ஒரு ரசம், அவ்வளோதான். அது போக ரெண்டு காயில் ஒரு கூட்டு, ஒரு பொரியல் அதை கொடுத்துருவாங்க. அதுவே போதும். ரெண்டு காய் சாப்பிட்றோம். இன்னைக்கு பார்த்தீங்க, நீங்கள் பார்த்தாங்கன்னா நிறைய காய் போட்டு சாம்பார், வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் பொரியல் ரெண்டு பேர் சாப்பிடலாம், அவ்வளோ கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நான் அத்தை ஒரு ஆளே அந்த வெண்டைக்காய் சாப்பிட்றேன். நல்லது தானே, காய் எவ்வளோ நேரம் சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது. முள்ளங்கி, பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்குறாங்க. ரசம் சூப்பராக இருக்குது சாப்பாடு. அது வந்து பார்க்கறதுக்கே வந்து ஒரு நல்லா சுத்தமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அது ஒரு எனக்கு ப்ளஸ் அது. அதனால வந்து டயத்துக்கு சாப்பிடுங்க. எத்தையும் நினச்சி குழம்பாதீங்க. அல்சர் தான் ஸ்ட்ரெஸ்ஸு வந்துச்சுன்னா எல்லா நோயுமே வந்துடும். அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நான் நாளைக்கு இன்னொரு வீடியோவோட வரேன். சின்னதாக போடுறேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு பொறுத்துக்கங்க. சரி, வரட்டா? சாப்பிட வாங்க. சாம்பார், வெண்டைக்காய் பொரியல். வணக்கம்.